நேற்று மாலை நாட்டின் பல பகுதிகளில் வீசிய கடும் காற்றினால் அறுபத்தி இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து மழையை எதிர்பார்க்க முடியும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அடுத்து வரும் சில மணித்தியாலங்களுக்கான வானிலை எதிர்வு கூறல் இன்று மதியம் வெளியிடப்பட்டது. கொழும்பு முதல் காலி வரையும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக திருகோணமலை வரையும் உள்ள கடற்பிராந்தியத்தில் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடும் காற்று வீசும் சந்தர்ப்பங்களில் கடற்பிராந்தியங்களில் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாக திணைக்களத்தின் இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பிலான முன்னெச்சரிக்கை நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கைக்கு கிழக்கே உள்ள வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்தில் நிலவும் தாளமுக்க வலயத்தில் ஏற்பட்டுள்ள தளம்பல் நிலை காரணமாக இந்த நிலைமை உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் மற்றும் கடற்றொழிலில் ஈடுபடுவோர் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வீசிய கடும் காற்றினால் புத்தளம் கருவலகச பகுதியில் நாற்பத்தி நான்கு வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிள்ளை தெரிவித்துள்ளார். காலி பத்தேகம அம்பேவத்த பிரதேசத்தில் வீசிய கடும் காற்றினால் ஆறு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மொனராகலை மாவட்டத்தின் பிபில, யக்குவான, யக்குல்வெவ உள்ளிட்ட கிராமங்களிலும் பலத்த காற்றினால் சில வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் மழையுடன் கூடிய வானிலை எதிர்வரும் சில தினங்களில் குறைவடையலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
எல்லாருமே கேட்குறாங்க.